ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது. அந்த எக்ஸாமில் வந்த ஜிகே கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு கேள்வி இருக்குது. இதில் இருக்கிற கணக்கு கேள்வி இருபத்தைந்து கேள்வியை நம்ம பார்க்க வேணாம், ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாயிரும், நிறைய வந்து விளக்கம் தர மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற ஜிகே கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்விகளையும் நம்ம ரெண்டாக பிரித்து தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நூற்றி ஐம்பதாவது கேள்வி வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீதம் இருக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கூட சேர்ந்து நீங்களும் இந்த கேள்விகளை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி, நம்ம இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இது வந்து வரலாற்று கேள்விங்க. கால வரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதல் அமைச்சர்களை வரிசைப்படுத்துக. யார் ஃபஸ்ட்டு, யார் செகண்டு, இப்படி கால வரிசைப்படி வரிசைப்படுத்தணும். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வர்றவர் ஏ சுப்பராயலு செட்டியார். இவர் தான் ஃபஸ்ட்டு வருவார். இது வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது, ஏ சுப்பராயலு இதை கொடுத்துருப்பாங்க. அதற்கு அடுத்து ரெண்டாவதாக வந்தவர் பி சுப்பராயன். அதாவது இவர் எப்படி ஆட்சிக்கு வந்திருப்பார்னா, சுயராஜ்ய கட்சி அவங்களுடைய சப்போர்ட்டோட ஆட்சிக்கு வந்திருப்பார். அதற்கு அடுத்து வந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முனுசாமி நாயுடு வந்திருப்பார். அதற்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடி ராஜன் வந்திருப்பார். கடைசியாகத்தான் சி ராஜாஜி வந்தார். ஸோ அப்போ ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு முதலமைச்சர் ஏ சுப்பராயலு, அதற்கு அடுத்து பி சுப்பராயன், அதற்கு அடுத்து பி முனுசாமி நாயுடு, அப்புறம் பிடி ராஜன், கடைசியாக வந்து சி ராஜாஜி. அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து பாலிட்டி கொஷினுங்க. தவறான இணையை கண்டறிக. கீழே பார்த்தீங்கன்னா ஓரவை சட்டமன்றம், ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். ஏதோ ரெண்டு தவறாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது, கரெக்டு. ஆந்திர பிரதேசில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது, கரெக்டு. அப்போ தெலுங்கானாவில் ஓரவை சட்டமன்றம் கிடையாது, ஈரவை சட்டமன்றம் இருக்குது. பீகாரில் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? தவறானது தான் கேட்டிருக்காங்க. அப்போ இரண்டு மூன்றும் தவறான இணை. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மகாராஷ்டிரா, தெலுங்கானா, பீகார், ஆந்திர பிரதேசம் இங்கெல்லாம் ஈரவை சட்டமன்றம் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வியும் பாலிட்டி கேள்வி தான். சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இங்கே சட்டப்பிரிவுகளையும் அதில் சொல்லப்பட்டிருக்கிற அம்சங்களையும் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியான இணைன்னு கண்டுபிடிச்சா போதும், எது சரின்னு கண்டுபிடிக்கணும். சரி பாருங்கள். முதல் பாயிண்ட்டு, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றியது இரநூத்தி அறுபத்தொம்போது, இது கரெக்டு. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலித்து பயன்படுத்தி கொள்ளும், இதை பற்றியது இரநூத்தி அறுபத்தெட்டு, கரெக்டு.
மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய வரிகள். இதில் இரநூத்தி அறுபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு, சரிங்களா? இரநூத்தி எழுபது வரும்னு நினைக்கிறேங்க. எனக்கே மறந்து விட்டது. நம்மளே வீடியோ போட்டிருக்கோம், பட் எனக்கே மறந்து விட்டது. இரநூத்தி எழுபது வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இரநூத்தி அறுபத்தி ஏழு வராது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சரியான இணைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு தான் சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியாவை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் புக்குலேயும் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்முடைய மெயின் சேனல்லையும் நம்ம வீடியோ போட்டிருப்போம், பார்த்துக்கோங்க. இது திரும்ப ரிப்பீட்டாகவும் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு சயின்ஸ் கொஷின். எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு என்ன என்று பெயர்? எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவானால் அதற்கு என்ன பெயர்? இதற்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா கார்சினோமா. எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவானால் அதற்கு கார்சினோமான்னு பேருங்க. அடுத்தது பாருங்கள், இது வந்து புவியியல் கேள்வி. தேசிய பூங்காக்களையும் அது அமைந்திருக்கிற மாநிலங்களையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரு தேசிய பூங்கா வந்து குஜராத்தில் இருக்குது. கார்பெட் தேசிய பூங்கா இது பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் இருக்குது. ராஜ்கிர் தேசிய பூங்கா ஜார்க்கண்டில் இருக்குது. ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தானில் இருக்குது. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரு தேசிய பூங்கா இதை பற்றி எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இது வந்து குஜராத்தில் இருக்குது. கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் இருக்குது. ராஜ்கிர் தேசிய பூங்கா ஜார்க்கண்டில் இருக்குது. ராந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தானில் இருக்குது. அப்போ விடை சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். இது வந்து ஒரு அறிவியல் கேள்வி. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றுகள் எவை? நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா சிங்க் பிளான்ட் காந்த பிரிப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது. இது வந்து தவறான கூற்று, இது வந்து சரி கிடையாது. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள். ஹெமடைட்டு, ஹெமடைட்டுங்கிறது இரும்புடைய தாது, புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது. இது கரெக்டு. ஹெமடைட்டு புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது, கரெக்டு தான். மூன்றாவது பாயிண்ட்டு, உருகிய அலுமினாவை மின்னாறு பகுப்பு முறையில் ஒடுக்கி அலுமினியம் பெறப்படுகிறது. இதுவும் சரிதான். உருகிய அலுமினாவை மின்னாறு பகுப்பு செஞ்சு அலுமினியம் தயாரிக்கப்படுகிறது, இது கரெக்டு தான். நான்காவது பாயிண்ட் பாருங்க. மேட் என்பது குப்ரிக் சல்பைடு மற்றும் ஃபெர்ரஸ் சல்பைடு ஆகியவற்றின் கலவையாகும். இது வந்து தவறுங்க. அப்போ சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று தான் சரி. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து அஞ்சே அஞ்சு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. அதுலேயும் கரண்ட் அஃபேர்ஸ் வரப்போகுது. ஸோ முக்கியமானதை மட்டும் படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட நாடுகளை அதன் மார்ஸ் மிஷன் உடன் பொருத்துக. அதாவது செவ்வாய்க்கோளுக்கு ராக்கெட் அனுப்பியிருப்பாங்க இல்லைங்களா, அதை வந்து கொடுத்துருக்காங்க. கரெக்டாக நம்ம பொருத்தணும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ அமெரிக்கா வந்து சைட்சியா, என் வாயில் நுழையிலைங்க, பார்த்து கொள்ளுங்கள், இதை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்தியா வந்து மங்கள்யான், ஜப்பான் டெரெக்ஸ் அப்படிங்கிறது, சீனா வந்து சாங்கியா, என்னமோங்க எது எதையோ சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? அடுத்த கேள்வி வந்து ஒரு தமிழ் கேள்வி வந்திருக்குங்க. பொருந்தாததை கண்டுபிடி. கீழே பார்த்தீங்கன்னா நான்கு பெயர்களை கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாததை கண்டுபிடிக்கணும். இங்கே பொருந்தாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சேட்சென்னி, கோச்செங்கணான், பெருநற்கிளி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோழ அரசர்கள். சேரல் இரும்பொறை இவர் வந்து சோழ அரசர் கிடையாது, இவர் வந்து சேர அரசர். ஸோ இது வந்து தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். இது வந்து தமிழ் கேள்வி தான். கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்கம் மருவிய காலத்தின் சரியான கூற்று எது? அதாவது சங்கம் மருவிய காலத்தை பற்றி கொடுத்துருக்காங்க, இதில் எது சரின்னு கேட்குறாங்க. முதல் பாயிண்டு, பதினெட்டு நூல்களை உள்ளடக்கிய பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறிமுறைகளை பற்றி கூறுகின்றன. அவற்றுள் திருக்குறளும் நாலடியாரும் முதன்மையானதாகும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி கூறுகின்றன. இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கரெக்டு, இரண்டு கரெக்டு, மூன்று தவறு. அதாவது சமயத்தை பற்றியெல்லாம் சொல்லலை. அதாவது சமயத்தை பற்றி மணிமேகலை லைட்டாக டச் பண்ணாலும் அது சமயம் சார்ந்த நூல் கிடையாது. ஸோ இந்த பாயிண்ட் தவறு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து வரலாற்று கேள்விங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. இது வந்து பத்தாம் வகுப்பில் முதல் பாடமாகவே இருக்குது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூலித்தேவர் இறப்பார், அதற்கு பிறகு குயிலி இறப்பாங்க, அதற்கு பிறகு கட்டபொம்மன் வருவார், அதற்கு பிறகு மருது சகோதரர் வருவார். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இதுதான் சரி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து ரொம்ப எளிமையாக தான் வந்திருக்கு. அதாவது யார் ஃபஸ்ட்டு யார் செகண்டு அப்படிங்கிறது ஈஸியாகவே தெரியும். அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்த கேள்வியை பாருங்கள். இதுவும் வரலாற்று கேள்விதான். பின் வருவனவற்றுள் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டது? எந்த சபையை இரட்டைமலை சீனிவாசன் தொடங்கி வச்சாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆதி திராவிட மகாஜன சபை. ஆதி திராவிட மகாஜன சபை இதைத்தான் இரட்டைமலை சீனிவாசன் துவங்கி வைத்தார். அடுத்த கேள்வியை பாருங்க. வரலாற்று கேள்விதான். சிந்து சமவெளி நகரங்களையும் அதை அகழ்வாராய்வு பண்ணவங்களையும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும்.
இது வந்து கொஞ்சம் கஷ்டமான கேள்வி தாங்க. நல்லா டெப்த்தாக படிச்சிருந்தால் தான் ஆன்சர் போட்டிருக்க முடியும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சன்குதாரோ அதை கண்டுபிடித்தவர் என்ஜி மஜும்தார், லோத்தல் அதை கண்டுபிடித்தவர் எஸ் ஆர் ராவ், பானாவளி அதை கண்டுபிடிச்சவர் பிஸ்ட், மிட்டாதல் இதை கண்டுபிடிச்சவர் சூரஜ் பான். அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். திரும்ப பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சன்குதாராவை கண்டுபிடிச்சவர் என்ஜி மஜும்தார், லோத்தலை கண்டுபிடிச்சவர் எஸ் ஆர் ராவ், பனாவளி அதை கண்டுபிடிச்சவர் பிஸ்ட்டு, மிட்டாதல் கண்டுபிடிச்சவர் சூரஜ் பான். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள், வரலாற்று கேள்வி தான். கீழ்காணும் கூற்றுகளில் பகத்சிங் தொடர்பான சரியான கூற்றை கண்டறிக. எது சரியோ அதை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பகத்சிங் சிட்டகாங் ஆயுதப்படை தளத்தை தாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பகத்சிங் பி கே தத்துடன் இணைந்து மத்திய சட்டப்பேரவை மீது குண்டு வீசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசு படையை நிறுவினார். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா விடை இரண்டு மட்டும்தான் சரி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் பகத்சிங்கும் பி கே தத்தும் மத்திய சட்டப்பேரவையில் குண்டு வீசியிருப்பாங்க. இதுதான் சரி. ஃபஸ்ட்டில் என்ன தப்புன்னா சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல், அதில் வந்து பகத்சிங் வரமாட்டார், சூர்யாசன் அப்படிங்கிறவர் தான் வந்திருப்பார். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மட்டும்தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து வரலாற்று கேள்வி தான். கீழ்கண்டவற்றுள் தந்தை பெரியாரின் செய்தித்தாள்களையும் இதழ்களையும் காலமுறைப்படி வரிசைப்படுத்துக. அதாவது பெரியார் அவர்கள் தொடங்கிய இதழ்களை கால வரிசைப்படி அடுக்க சொல்லியிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குடியரசு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கியது குடியரசு, அதற்கு அடுத்து புரட்சி, அதற்கு அடுத்தது பகுத்தறிவு, அதற்கு அடுத்து விடுதலை. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இதழ்கள் வந்து எந்தெந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னு டென்த்தில் கொடுத்துருக்காங்க, அதையும் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. புரட்சி என்ற இதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது, குடியரசு இதழ் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படியும் கேட்பாங்க. ஸோ படிச்சு வச்சுக்கோங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குடியரசு வரும், ரெண்டாவது புரட்சி, மூன்றாவது பகுத்தறிவு, நான்காவது விடுதலை. அப்போ பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து எத்திக்ஸ் மாதிரி கேட்டிருக்காங்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்திய பாரம்பரியம் என்பது விருந்தோம்பல், ஈகை, நட்பு, அன்பு, பெற்றோரையும் மற்றும் பெரியவர்களையும் மதித்தல் மற்றும் சகிப்புத்தன்மையை வலியுறுத்துவதாகும். இது வந்து கூற்று. காரணம், மேற்கூறிய பண்புகள் வேற்றுமைகளை மறந்து மக்கள் ஒற்றுமையுடன் வாழ உதவுகின்றன. இதை பார்த்தாவே தெரிகிறது. விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான்.
அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து எக்கனாமிக் கேள்விங்க. பின் வருவனவற்றை பொறுத்துக. முதல் ஐந்தாண்டு திட்டம், இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது ஐந்தாண்டு திட்டங்களை கொடுத்து அதனுடைய இலக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டம் அகதிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்கள் இதை சரி பண்ண உருவாக்கப்பட்டது. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பொருளாதார நிலைத்தன்மையை உருவாக்க ஏற்படுத்தப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டது. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் சுய உருவாக்க பொருளாதாரம். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். இலக்குகளை கேட்டிருக்காங்க. எதுக்காக ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது அதையும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது எதுக்காகனா அகதிகள், உணவு பற்றாக்குறை மற்றும் பணவீக்க சிக்கல்களை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பொருளாதார நிலைத்தன்மையை ஏற்படுத்த உருவாக்கப்பட்டது. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நிலைத்தன்மையுடன் கூடிய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டது. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் சுய உருவாக்க பொருளாதாரத்துக்காக உருவாக்கப்பட்டது. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து இது வந்து எக்கனாமிக் கேள்வி தாங்க. கீழ்கண்ட திட்டங்களை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. திட்டங்களை கால வரிசைப்படி அமைக்கணும். விடை இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரையா திட்டம் இதான் உருவாக்கப்பட்டது. விஸ்வேஸ்வரையா தான் இந்திய திட்டமிடலின் தந்தைன்னு நினைக்கிறேங்க. அப்படி தான் வரும், எனக்கு மறந்து விட்டது. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கியிருப்பார். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு திட்டம் வந்திருக்கும். அதற்கு பிறகு பாம்பே திட்டம் வந்திருக்கும். அதற்கு பிறகு காந்திய திட்டம் வந்திருக்கும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரையா திட்டம் தான் ஃபஸ்ட்டு திட்டம். இது தெரிஞ்சிருந்தால் கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். இங்கே பாருங்களேன், நாலுங்கிறது இதில் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஈஸியாக ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸுங்க. கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் அமைக்கவும். அதிகமான பணம் எதில் வருது அதை ஃபஸ்ட்டு வைக்கணும், அதுக்கு அடுத்து வர்றதை ரெண்டாவது வைக்கணும். இப்படி இறங்கு வரிசையில் அமைக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி தான் அதிகமான பணத்தை கொடுத்துருக்கு. இரண்டாவதாக தனி வருமான வரி, அதாவது வருமான வரிங்க, இன்கம் டேக்ஸ், அது ரெண்டாவது இடத்துல இருக்குது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா தீர்வை வரி இருக்குது. நான்காவதாக பார்த்தீங்கன்னா நிறுவன வரி இருக்குது. அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா சுங்க வரி இருக்குது. ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கணக்கெடுப்புன்னு படிங்க. இப்போ வந்து மாறி இருக்கலாம், ஆனால் எப்பயுமே ஜிஎஸ்டி தான் ஃபஸ்ட்டில் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? அடுத்த கேள்வி எக்கனாமிக் கேள்வி. பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. பிறப்பு விகிதம் எப்படி மதிப்பிடப்படுகிறது?
இதற்கான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு தான் கரெக்டு. ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஆயிரம் மக்கள் தொகையில் பிறந்தவர்களின் எண்ணிக்கை, ஆயிரம் பேருக்கு எவ்வளோ குழந்தை பிறக்குதோ அதுதான் பிறப்பு விகிதம். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா டி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். இது வந்து கணக்கு கொஷின், இதை விட்டுருங்க, கணக்கு பக்கமெல்லாம் நம்ம போவேணாம், டைம் ரொம்ப எடுத்துரும். அடுத்த கேள்வியை பாருங்கள். பாலிட்டி கேள்வி. எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் படி ஐம்பத்தி ஒன்று ஏவில் கேயில் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ஏவில் கே, அதாவது கடைசி அடிப்படை கடமைங்க அறிமுகப்படுத்தினாங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளித்தல். பதினாலு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை அளித்தல். இது ஐம்பத்தி ஒன்று ஏவில் கேல வச்சுருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இது வந்து பாலிட்டி கேள்வி தான். கீழ்கண்டவற்றுள் எந்த இணைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன? எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்சிகளையும் அதுக்கான சின்னங்களையும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாலிட்டி கேள்வி தான், ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி வரும். கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சிருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். இங்கே சரியான இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று இணைகள், இதுதான் சரி. அதாவது தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சின்னம் கடிகாரம், அதாவது பத்து பத்துன்னு இருக்குங்களாம். தெலுங்கானா ராஷ்டிர சமிதி இதனுடைய சின்னம் கார். அசாம் கன பரிஷத் இதனுடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பூட்டு சாவின் போட்டிருக்கு, ஆனால் நெட்டில் பார்த்தீங்கன்னா யானைன்னு போட்டிருக்கு. ஸோ எது சரி என்று எனக்கும் தெரியவில்லை. அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் இதனுடைய சின்னமும் பத்து பத்து கடிகாரம் போட்டிருக்கு. ஸோ இதுவும் தப்புன்னு தான் போட்டிருக்கு. ஆனால் டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபீஷியல் ஆன்சர் கீழே வந்து மூன்று இணைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தான் சரியாக வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நன்கு கரைத்து குடித்தவர்கள் தயவு செஞ்சு கமெண்ட்டில் போட்டு விடுங்க, எது சரியான சின்னம் என்று பார்த்து கொள்ளலாம். எதற்கும் கமெண்ட்டை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வியை பாருங்கள். பாலிட்டி கேள்வி தான். இந்தியாவில் நீதி புனராய்வு பற்றிய கீழ்காண்பவற்றுள் எவை சரியானவை? மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். அரசியலமைப்பு சட்ட பிரிவு பதிமூன்று பி நீதித்துறை மறு ஆய்வு செய்வதை தடுக்கிறது. இதில் சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இரண்டும் சரி, மூன்று தவறு. நீதி புனராய்வுங்கிறத நம்ம அமெரிக்காவில் எடுத்திருக்கோம். மத்திய அரசு கொண்டு வர சட்டமும் மாநில அரசு கொண்டு வர சட்டமும் உச்சநீதிமன்றத்துடைய நீதி புனராய்வுக்கு உட்படும். அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இரண்டு மற்றும் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். இது வந்து பாலிட்டி கேள்வி தான். பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர்நீதிமன்றத்துக்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கிறது?
உயர்நீதிமன்றத்துக்கு பேராணை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மற்றும் இரநூத்தி இருபத்தாறு. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா உச்சநீதிமன்றம்னா முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றம்னா இரநூத்தி இருபத்தாறு. ஆனால் இங்கே ஆப்ஷனில் வந்து ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருக்கறனால டி தான் ஆன்சர். நீதி பேராணை பற்றிய சட்டப்பிரிவு உச்சநீதிமன்றம்னா முப்பத்தி ரெண்டு, உயர்நீதிமன்றம்னா இரநூத்தி இருபத்தி ஆறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து திருக்குறளுங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி என்னும் திருக்குறளின்படி தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி எது? தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி எது? விடை அவையில் முந்தியிருக்கச் செய்தல். அவையில் முந்தியிருக்கச் செய்தல். அவையில் முந்தியிருக்கச் செய்தல்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து நல்லவனாக வளர்க்குறது. ஸோ இதுதான் தந்தை மகனுக்கு செய்யும் நன்றி. அடுத்த கேள்வியை பாருங்க. வரலாற்று கேள்வி. இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் யார்? இது ஆறாம் வகுப்புலேயே இருக்குங்க. விடை அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவர் தான் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர். அடுத்த கேள்வியை பாருங்க. அறிவியல் கேள்வி. குரோமோசோம் இருபத்தி ஒன்றில் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது. அதாவது இருபத்தி ஒன்றாவது குரோமோசோமில் ஒரு கூடுதலான நகல் இருந்தால் அதனால் என்ன ஏற்படும் கேட்டிருக்காங்க. விடை டவுன் சிண்ட்ரோம் அப்படிங்கிற நோய் ஏற்படும். Down syndrome. அடுத்த கேள்வியை பாருங்க. வரலாற்று கேள்வி. சரியான இணைகளை தேர்வு செய்க. அதாவது எந்தெந்த மன்னர் காலத்தில் எந்தெந்த குகைகள் அமைக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சரியானதை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பட்டாடக்கல் வாதாபி சாளுக்கியரால் உருவாக்கப்பட்டது, இது கரெக்டு. எலிபண்டா குகை அசோகரால் உருவாக்கப்படலை, இது தப்பு. எல்லோரா குகை ராஷ்டிரக்கூடர்களால் உருவாக்கப்பட்டது, கரெக்டு. மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மவர்மனால் உருவாக்கப்பட்டது, கரெக்டு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மூன்று நான்கு சரி. அப்போ ஏ தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டாடக்கல்லை உருவாக்குனது வாதாபி சாளுக்கியர்கள், எல்லோரா குகையை உருவாக்குனது ராஷ்டிரகூடர்கள், மாமல்லபுரத்தை உருவாக்குனது முதலாம் நரசிம்மவர்மன். அடுத்த கேள்வியை பாருங்க. இது வந்து பாலிட்டி கேள்வி தாங்க. இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தையும் கொண்டிருக்கும் என்று கூறியவர் யார்? இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்குது, அதே மாதிரி ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டுள்ளது. இப்படி சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. அடுத்த கேள்வியை பாருங்க. புவியியல் கேள்வி. கீழ்கண்டவற்றுள் எவை சரியான வாக்கியங்கள்?
நாலு வாக்கியம் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியான வாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ராஜஸ்தான் சமவெளி ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது. பஞ்சாப் ஹரியானா சமவெளிகள் இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கே அமைந்துள்ளன. கங்கை சமவெளி மேற்கில் யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கில் மிசோரம் வரை பரவியுள்ளது. பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி மேகாலயாவில் அமைந்துள்ளது. இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இரண்டும் தான் சரி. ராஜஸ்தான் சமவெளி ஆரவள்ளி மலைத்தொடருக்கு மேற்கே அமைந்துள்ளது, கரெக்டு. பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்துடைய வடகிழக்கே அமைந்துள்ளது, கரெக்டு. கங்கை சமவெளி மேற்கில் யமுனைங்கிறது கரெக்டு. யமுனையிலிருந்து கிழக்கே மிசோரம் கிடையாது, கிழக்கே வந்து வங்கதேசம் வரைக்கும் இருந்திருக்கும். அதே மாதிரி பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி மேகாலயாவில் இருக்காது. அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு தான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். வாக்கியம் ஒன்று வாக்கியம் இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து புவியியல் கேள்வி தான். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் ஒன்று, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளில் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ளன. வாக்கியம் இரண்டு, அலையாத்தி காடுகள் மாங்குரோவ் காடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வாக்கியங்களும் சரி, ரெண்டுமே சரிதான். கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில் மிகப்பெரிய சதுப்பு நில காடு இருக்குது. அலையாத்தி காடுகளை மாங்குரோவ் காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டுமே சரிதான். அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. விருதுகள் மற்றும் அங்கீகாரத்தை பொறுத்துக. விருதுகளையும் எதுக்காக அந்த விருதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராசர் விருது சிறந்த செயல்பாட்டிற்கு வழங்கப்படும். புதுமை பள்ளி விருது சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துவதற்காக வழங்கப்படும். கனவு ஆசிரியர் விருது பள்ளியில் சேர்க்கையை அதிகரித்தல். ராதாகிருஷ்ணன் விருது ஆசிரிய பணியில் சிறந்து விளங்குதல். ஸோ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தான் ஆன்சர். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பெருந்தலைவர் காமராசர் விருது சிறந்த செயல்பாட்டிற்காக வழங்கப்படுகிறது. புதுமை பள்ளி விருது சமூக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மாணவர்களை மேம்படுத்துவதற்காக வழங்கப்படுது. கனவு ஆசிரியர் விருது பள்ளியில் சேர்க்கையை அதிகரிப்பதற்காக வழங்கப்படுகிறது. ராதாகிருஷ்ணன் விருது ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்குவதற்காக வழங்கப்படுகிறது. அப்போ விடை பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்த கேள்வி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. புவிசார் குறியீடு ஜிஐ டேக் பொருட்களை அந்த இடத்துடன் பொருத்துக. பொருட்களையும் இடத்தையும் கொடுத்துருக்காங்க, கரெக்டாக நம்ம பொருத்தணும்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு ஃபேமஸ்ஸு ஈரோடு, பாய்க்கு ஃபேமஸ்ஸு பத்தமடை, வண்ணப்பூச்சி ஓவியத்துக்கு ஃபேமஸ்ஸு தஞ்சாவூர், சுங்குடி சேலை அதிகமாக எங்கே இருக்கும்னா மதுரையில் இருக்கும். அப்போ இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள்னா ஈரோடு, பாய்னா பத்தமடை, வண்ணப்பூச்சி ஓவியம்னா தஞ்சாவூர், சுங்குடி சேலைனா மதுரை. அப்போ பி தான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். பல்வேறு சமுதாயங்களுக்கிடையேயான சமூக, கல்வி மற்றும் உளவியல் நலவாழ்வு தொடர்பான சிந்தனைகள் டேஸ் எனப்படும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஒருங்கிணைப்பு. பல்வேறு சமுதாயங்களுக்கு இடையேயான சமூக, கல்வி மற்றும் உளவியல் நலவாழ்வு தொடர்பான சிந்தனைகள் தேசிய ஒருங்கிணைப்பு எனப்படும். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு பாலிட்டி கேள்வி தான். தேசிய ஊராட்சி நாள் என்றைக்கு ஆகும்? தேசிய ஊராட்சிகள் தினம். இது ஆறாம் வகுப்புலேயே இருக்குங்க. விடை இருபத்தி நாலு ஏப்ரல். ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி தான் தேசிய ஊராட்சி நாள், அதாவது நேஷனல் பஞ்சாயத்து ராஜ் தினம். அடுத்த கேள்வியை பாருங்கள். திருக்குறள்லேருந்து கேட்டிருக்காங்க. இழுக்கா இயன்றது அறம் எவை? இழுக்கா இயன்றது அறம் எவை? திருக்குறளை டெப்த்தாக படிச்சிருந்தா தான் இதுக்கு ஆன்சர் பண்ண முடியுங்க. விடை அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இது ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்க. வரலாற்று கேள்விதான். சரியான இணைகளை தேர்வு செய்க. அதாவது தலைவர்களையும் அவங்களுக்கு உண்டான நிகழ்வுகளையும் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியான இணைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன் மருது சகோதரரோட வரமாட்டார். இவர் வந்து பூலித்தேவரோட தொடர்புடையவர். அப்போ இது தப்பு. கோபாலநாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர், கரெக்டு. குயிலி பூலித்தேவர் அவங்ககிட்ட வரமாட்டாங்க, தப்பு. முத்துவடுகநாதர் காளையார் கோவில் போரில் ஈடுபட்டிருப்பார், இது கரெக்டு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் நான்கு சரி. இது வந்து பத்தாம் வகுப்பில் இருக்கிற முதல் பாடங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். திருக்குறள்னு கேட்டிருக்காங்க. ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்துக்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? ஒருவனுடைய செல்வம் சமுதாயத்துக்கு பயன்படுவதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? விடை ஊருணிங்க, ஊருணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வியோடு நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த நாளைக்கு பார்க்கலாம், சரிங்களா? அடுத்த நாள் இரவு கரெக்டாக வந்து ஒரு ஒன்பது மணிக்கு மேலே உங்களுக்கு வீடியோவை கிடச்சிரும். நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவையும் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த வீடியோக்கான லிங்க் வச்சுருக்கேன். மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.